யுகயுகமாய் சமர்வீரா அத்தியாயம் இருபத்தி நான்கு. இரவு உணவின் போது ஜெய்யோ, திவா உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு இருந்தேன். இந்த கமிஷனர் பண்ண வேலையில அதை நான் மறந்துட்டேன். என்னடா கமிஷனர்கிட்ட பாம் எதுவும் வச்சிட்டியா? அவனுக்கு எங்கேயாவது தாண்டா பாம் வைக்கணும். இது அது இல்லை, நேற்று காலேஜில் நடந்த பிரச்சனையில அத்தனை பசங்களும் அமைதியா இருந்தப்ப ஒரே ஒருத்தி மட்டும் கையை தூக்கிக்கிட்டு பேசினா பாரு, அந்த கெத்து செமடா. அப்படியே நம்ம தாரிகா மாதிரியே செம தில்லா பேசுச்சுடா அந்த பொண்ணு. அப்படியே ஒரு நிமிஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டேன் பாரு. அந்த பொண்ணு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்குதான், அவளை மாதிரி நல்லா படிக்கும் போல, நம்ம உதவியில தான் படிக்குது போல. அவ அப்ளிகேஷன்ல நான் பார்த்தனா இல்ல நீ பாத்தியா? அந்த பொண்ணை கண்டிப்பா கூப்பிட்டு நம்ம பாராட்டணும், நீயும் வா ஒரு நாள் என்று பழைய கல்லூரி கால ஜெயின் சக்கரவர்த்தியாகவே மாறி போயிருந்தான். அவனது முகம் அத்தனை மகிழ்வாக நெடுநாளைக்கு பின்பாக அப்படியே மகிழ்ச்சியில் திக்குமூக்காடி போய் இருந்தது. அதே நேரம் திவாவும் அதே மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினான். தாரிகா மாதிரியே வா, அப்ப கண்டிப்பா பார்க்கணுமே, நாளைக்கே போகலாம். தைரியம் மட்டும்தான் மிஞ்சி நிக்குது, அறிவு லேது பாஸ் என்று தனுஷோ தன்னுடைய எண்ணத்தை சொன்னான். என்னதே? என்ன என்ன பாஸ், ஏன்டா அப்படி சொல்ற? ஆ பின்ன நீயும் ஸ்டேஷன் வான்னு சொன்னதுமே அப்படியே குடுகுடுன்னு ஓடிச்சே. நீங்க சொன்ன பிறகுதானே பேசாம அப்படியே போகாம இருந்தா. அங்க போனா என்ன ஆகும்னு யோசிக்கவே இல்லை. அதுவும் டிவி சேனல்ல கண்டபடி பேட்டி கொடுத்துட்டு பேசிக்கிட்டு இருக்கா. ஆ இதுவும் நம்ம அகல்விழி அண்ணி கனிகா அண்ணி மாதிரி தான், டாப்பு காலியா இருக்கு, மூளை இருக்கா இல்லையான்னு தான் யோசிச்சேன். அதை கேட்டதுமே இருவருமே அவனை ஒரு சேர முறைத்தனர். உடனே ஆ சரி, அகல்விழி அண்ணிக்கு மூளையும் அறிவும் நிறைய இருக்கு, ஒத்துக்கிறேன். அது சரி, நீங்க கோபப்பட்டதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா சின்ன பாஸ் எதுக்கு முறைக்கிறாருன்னு தான் தெரியல, கேளுங்க பெரிய பாஸ். திவாவை இப்போது திரும்பி பார்த்த ஜெய்யோ, ஆமா நீ எதுக்கு கோபப்பட்ட? அது சரி, தனுஷ் எதுக்கு அகல்விழி பேரை இங்க எடுக்கிற? அவ துரோகி தானே, போனவ போனவளாவே இருக்கட்டும், மறுபடியும் இங்க காலடி எடுத்து வைக்க மாட்டா. அப்படி வந்தா நானே அவளை கொன்னு போட்டுருவேன். இன்னும் வண்ண வண்ணமாக திட்டிவிட்டு சாப்பிடாமல் ஏதோ யோசனையிலே இருந்தான். திவா அவனிடம், ஏண்டா இந்த கனிகா எப்ப இருந்துடா உனக்கு அண்ணியா மாறினா? எனக்கு இப்ப பதில் சொல்றா நீ, இல்லைன்னா உன்னை கொன்றுவேன் பாத்துக்க. அது அது வந்து அண்ணி உங்களைத்தான் கட்டிப்பேன்னு பிடிவாதமா இருக்காங்கல்ல, அதான் உங்க கல்யாணத்தை பாக்குற ஆசையில சொல்லிட்டேன் பாஸ். மவனே, கடல்ல சுறாமீனுக்கு இறையா போட்டுருவேன்டா அவளையும் உன்னையும், பாத்துக்க. பாஸ் பாஸ் ஆசைப்பட்டது தப்பா பாஸ்? ஓடி போயிரு, டைலாக பாரேன். தனுஷ், அந்த பொண்ணோட அட்ரஸ் எல்லாம் நாளைக்கு எனக்கு வேணும். அவ நம்ம ஹாஸ்டல்ல இருந்து வராளா இல்ல டெய்லி வந்துட்டு போறாளான்னு விசாரி என்ன. நேத்து வரைக்கும் நம்ம ஹாஸ்டல்ல தான் இருந்தா பாஸ், நீங்க தான் உதவி பண்ணிருக்கீங்க. ஆனா இன்னைக்கு எங்க போய் தங்கியிருப்பான்னு தான் தெரியல. ஏன் என்னாச்சு? நடந்த பிரச்சனையில பயந்து போயிட்டாளா என்ன? நல்லா படிக்கிற பொண்ணு போல, ஏன் போனா? அதெல்லாம் படிக்கிற பொண்ணு தான் பாஸ், பயந்தெல்லாம் போகல, நான் தான் போக வச்சேன். என்ன நீ எதுக்குடா போக சொன்ன? நீ என்ன அந்த காலேஜுக்கே ஓனர் மாதிரி முடிவெடுத்துக்கிட்டு இருக்க? உனக்கு யார் இந்த அதிகாரமெல்லாம் தந்தது?
சாரி பாஸ், அந்த பொண்ணு அன்னைக்கு உங்களையே தப்பு தப்பா சொல்லுச்சு, அதான் உங்க பணத்திலேயே படிச்சுட்டு உங்களையே அசிங்கமா பேசுனது தப்பில்லையா? எதுவுமே தெரியலனா வாயை மூடிட்டு இருக்கணும். அது பொண்ணுங்க விஷயத்துலலாம் கரஸ்பாண்டன்ட்டு உடந்தைன்னுலாம் சொன்னாலா அது உங்களுக்கு வலிச்சதோ இல்லையோ, எனக்கு ரொம்ப வலிச்சுது. பெண்கள் கிட்ட தப்பான பார்வை கூட பார்க்காத என் பாசங்களை பத்தி பேச எவளுக்குமே உரிமை இல்லை. அறிவு கெட்டவனே, அதுக்கு இப்படியா நிராதரவா துரத்தி விடுவாங்க? நீ இப்படியான சூழ்நிலைமையில இருந்து தானே வந்த, என்னென்ன கஷ்டப்பட்டிருப்ப நீ? நம்ம இருக்கிற இடத்துல இருந்து துரத்தி விடுற கொடுமை வேற என்ன இருக்க முடியும் சொல்லு? அடுத்த நேரம் நிக்க படுக்க கூட இடம் இல்லாம யாரும் இல்லாம யாருக்கிட்ட போகங்கிற சூழ்நிலைமையில நிப்பியே, அப்படி நின்னு இருக்கீல நீ. நீ எப்பறம் அந்த பொண்ணை விரட்டி விட்ட? அது அது வந்துனா போடா டேய், தான் பட்ட கஷ்டத்தையும் வருத்தத்தையும் இன்னொருத்தருக்கு மறந்தும் கூட செய்யக்கூடாது. நீ என்னடானா போடா டேய், அவளை பிடிச்சு மறுபடியும் ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட்டுட்டு வீடு வந்து சேரு. இல்லைனா அவளை கண்டுபிடிக்க முடியலைனா நீயும் அப்படியே தொலைஞ்சு போயிரு. என் கண்ணு முன்னாடி எல்லாம் வந்துடாத சொல்லிட்டேன், தொலைச்சிருவனா என்று சாப்பாட்டினை தூக்கி எறிந்து விட்டான். இன்னும் கோபம் அடங்காமல் அவனை அடிக்க முடியாமல் உட்கார்ந்திருந்த சேரனை தூக்கி வீசிவிட்டு சென்று விட்டான். அச்சோ தப்புச்சண்டா என்றவன் திவாவை பார்த்தான். முட்டா பிசாடா நீ, வளர்ந்திருக்கீல, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எம்பிஏ பண்ணிருக்கல, எதுலேயுமே அறிவில்ல, இதுல இருபத்தேழு வயசாகிருச்சு வேற, நானும் பெரியவன் தான் சொல்லிக்கிட்டு நிக்கிற. போடா போய் அந்த பொண்ணை கண்டுபிடிச்சு ஹாஸ்டல்ல கொண்டு போய் விட்டுட்டு வா, இல்லைன்னா அப்படியே கடல்ல போய் விழுந்துரு என்று எழுந்து போய்விட்டான் அவன். ஆஹ, யார் என்ன சொன்னாலும் சரி, அந்த கோவில்பட்டி வீரலட்சுமிய நான் கூட்டிட்டெல்லாம் வரமாட்டேன் என்றவனோ அங்கேயே காரில் போய் படுத்து கொண்டான். திடீரென்று அவனுக்கு மனதே உறுத்தலாகிவிட்டது. உடனே உதவி வாங்கி படிக்கிறாள் என்றாலே யாருமற்றவள் என்றுதானே அர்த்தம். ஐயையோ பாவம், எங்க போய் தங்குவாவ, அப்படி எங்க தூங்குவா, ஆத்திர அவசரத்துக்கு வாஷ்ரூம் கூட போக முடியாதே, இதெல்லாம் என்ன இப்படி பண்ணிட்டேன், ஐயோ அதுவும் பொம்பளை புள்ளையாச்சே என்று உடனே பதறி போய் காரை எடுத்தவன் ஹாஸ்டல் போய் நின்றான். அப்போதுதான் மணி என்னவென்று பார்த்து தலையிலேயே அடித்து கொண்டான். அங்கிருந்தே வார்டனுக்கு அழைத்து தன்ஷிகாவுடைய ரூம்மேட்டிடம் விசாரித்து அவள் எங்கே போயிருப்பாள் என்று விசாரிக்க சொன்னான். அவளது சொந்த ஊர் திருநெல்வேலி பக்கம் என்றும் அங்கே அம்மாவை தவிர யாருமே இல்லை என்றும் அவருமே சமீபத்தில் இறந்து போய்விட்டார் என்று தெரிந்து கொண்டவனுக்கு மனது அப்படியே பிசைந்தது. சை, நம்மளை விட மோசமான நிலைமையில் இருந்திருக்கிறாவ, அவளை போய் இப்படி வெளியே அனுப்பிட்டனே என்று மனது வலித்தது. உடனே அவளது ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் வாங்கி பேசி பார்த்தான். எங்கே போனாள் என்று உண்மையிலேயே யாருக்குமே தெரியவில்லை. அச்சோ, எவ்வளவு பெரிய தப்ப பண்ணிட்டேன், இதை எப்படி சரி செய்யறது என்றுதான் காரினை வேக வேகமாக ஓட்டி கொண்டு வந்தான். இப்போது நடு ரோட்டில் யாரோ நிற்பது போன்று இருந்ததும், இதே எதுடா வம்பா இருக்கு, பாஸ்களோட எதிரியா இருப்பானுங்களோ, இல்ல ஏன் எதிரியா, யாரா இருந்தாலும் அடிச்சு தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும் என்று தனக்குள்ளாகவே சொல்லிக்கொண்டு காரின் வேகத்தை கூட்டியவனோ அருகில் வந்ததும் தான் பார்த்தான். ஐயையோ, பொண்ணு நிக்குது, நம்ம எதிரிங்க லிஸ்ட்ல பொண்ணுங்கெல்லாம் கிடையாதே, தனுஷே போடுறா பிரேக்க என்று பிரேக்கை போட்டு காரை ஒடித்து வளைத்து நிறுத்தியிருந்தான். அதில் அவனது தலை ஸ்டேரிங்கில் போய் பட்டு மோதியதில் வலி எடுக்கவும் அதை தடவி கொடுத்தவன் கோபத்தில் எவ அவ என்று வெளியே பார்த்தான். அந்த பெண்ணோ அவனை தேடி அருகில் வரவும் தான் முகம் தெளிவாகவே தெரிந்தது.
இவளா? அப்பாடா, கும்பிட போன தெய்வமே குறுக்க வந்த மாதிரி வந்துட்டாடா என்று மூச்சினை சீராக விட்டான். ஆமா, நீ எதுக்கு இங்க வந்த? இப்படி நடு ரோட்ல நின்னுக்கிட்டு இருக்க? ஏன் சாக போறியா? அப்ப வேற ஏதாவது வண்டியில போய் விழு. இல்லையா இந்த பக்கமா மீன்பாடி வண்டி வரும், அப்ப போய் நில்லு, அடிச்சு தூக்குறது ஒரேடியா போய் சேர்ந்துருவ. அப்ப நீ வா, உன்னை முதல்ல போய் தள்ளி விடுறேன், நீ எப்படி சாகறேன்னு பார்த்துட்டு அப்புறமா நான் சாகுறேன். உன் வாய் இன்னும் அடங்கலையா? திமிரு திமிரு. ஆமாடா, உங்க அப்பன் போட்ட சோத்துல தான் எனக்கு திமிரு வந்துருச்சு பாரு. மொகரைய பாரு மொகரைய. ஏன் இந்த மொகரைக்கு என்ன குறைச்சலு? அழகாத்தானே இருக்கேன், ஹேண்ட்ஸமா வேற இருக்கேன், உனக்கு அதுல என்ன பிரச்சனை? அதுவும் இந்த அழகான பையன் உனக்கு பாய் ஃப்ரெண்டா வரலைன்னு ஏதாவது நினைக்கிறியோ என்னவோ? தூ, உன்ன மாதிரி ஒரு பணத்திமிர் பிடிச்சவன நான் கனவுல கூட நினைக்க மாட்டேன்டா. அப்புறம் எதுக்குடி நட்ட நடு ராத்திரியில இப்படி என் கார் முன்னாடி வந்து நிக்கிற? ஆசைதான் பாரு, எனக்கு நியாயம் வேணும். ஆமா, எதுக்கு என் ஸ்காலர்ஷிப் அப்ளிகேஷனை கிழிச்சு போட்ட நீ? நான் மூணு வருஷமா சார் தர பணத்துல தான் படிக்கிறேன் தெரியுமா? அவர் தான் எனக்கு ஃபீஸ் ஃப்ரீ பண்ணி படிக்க வைக்கிறாரு. அதுல உனக்கு என்னடா எரிச்சல் வந்துச்சு? அதை கேன்சல் பண்ணிருக்க? ஆமா, நீ என்ன ஃபீஸ் டிபார்ட்மெண்ட் இன்சார்ஜ்னா உன் இஷ்டத்துக்கு பண்ணுவியோ? பணம் இருக்கிற கொழுப்பு தானே. என்ன ஹாஸ்டல்ல இருந்து நீ வெளியே அனுப்பிட்டல, உன் வீட்டில் வந்து தாண்டா தங்குவேன். பின்ன எங்க ஜேசி பாஸ் பணத்திலேயே படிப்பியா? அவரே ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாத்தையும் கட்டுவாராம். ஆனா நீ அவருக்கே எதிராகவே காலேஜில் போராட்டத்தை பண்ணுவியா? அதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேனா? அதான் போய் உங்க அப்பா பணத்திலேயே படி, அப்புறம் உன் திமிர காலேஜில் காட்டுன்னு அனுப்புனேன். நீ என்னமோ ஏன் ஏன்னு நியாயம் கேட்டுட்டு இருக்க? நியாயத்துக்கு தானடா நான் குரல் கொடுத்தேன். உங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாம் எங்களை மாதிரி ஃபீஸ் இல்லாமல் படிக்கிறவங்கள ரொம்ப கேவலமாக தானே நடத்துறாங்க. அதுக்கு நீ எங்க பாஸ் கிட்ட நேரடியாக சொல்லியிருக்கணும். போராட்டத்தை நடத்தி இப்படி நியூஸ் வரைக்கும் வந்திருக்க கூடாதுல. அதுக்கு இப்போ என்ன பண்ணணும்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்க? அதே மீடியா முன்னாடி மன்னிப்பு கேளு. மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது. கேட்க வைப்பேன். அது உன்னால முடியாதுடா. என்னதே டாவா என்று அவளது கையை பிடித்தான் இப்போது. அவன் கையை பிடித்ததுமே ஓங்கி அடித்தாள். அதை எதிர்பார்க்காதவனோ அவளை திருப்பி அடித்து விட்டான். அவ்வளவுதான், ஒற்றை அடிக்கே தலை சுற்றி அவன் மேலே விழுந்து விட்டாள் தன்ஷிகா. ஒரு அடிக்கு தாங்க முடியல, இவன் நடுவழியில காரை மறைச்சு நின்னுகிட்டு இருக்கா. நாலு நல்லி எலும்ப வச்சுக்கிட்டு இந்த ஓமக்குச்சி என்ன பெரிய போராளி ரேஞ்சுக்கு நினப்பு வேற என்று தன்ஷிகாவை தூக்கி காரில் போட்டுக்கொண்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்துவிட்டு இருவருக்கும் அழைத்து கொண்டிருந்தான். திவாவோ போனை சைலண்டில் போட்டு தூங்கிவிட்டான். ஜெய்யின் போனுக்கு அழைக்க அதுவோ பிஸி பிஸி என்றே வந்தது. யார் அப்படி அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க என்று யோசித்துக் கொண்டிருந்தான் இப்போது. ஆனால் அவனது போனிற்கு திரும்ப திரும்ப அகல்விழி அழைத்து கொண்டே இருந்தாள். தொடர்ந்து நூறு போன் கால். அவன் அதை தொடக்கூட இல்லை. அவனது மனதோ பாறையாக இறுகி போயிருக்க அவள் அழைத்த அழைப்பு எல்லாம் பாறையில் செடி நட்ட கதையாகித்தான் போனது. அகல்விழியோ அவன் திட்டவாவது போனை எடுப்பான் என்றுதான் திரும்ப திரும்ப அழைத்தாள். அவனது குரலையாவது கேட்டுக்கொள்ளலாம் என்று மீண்டும் மீண்டும் அழைத்துக் கொண்டிருந்தாள். அதன் காரணமாகத்தான் தனுஷால் அவனோடு பேச முடியவில்லை. ஐயையோ, இவள் என்ன செய்யறது இப்ப?
இவ கண்ணு முழிச்சானா திட்ட தொடங்கிருவாளே, நிறுத்தாம பேசுவாளே இவ, எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலையே. இந்த அர்த்தராத்திரியில எங்கேயுமே அழைச்சிட்டு வேற போக முடியாது, பேசாம இங்கே இருந்துருவோமா என்று பக்கத்தில் போட்டிருந்த பெஞ்சில் படுத்திருந்தவனது கண்கள் மெதுவாக அவளை நோட்டம் விட்டது. நல்ல அழகான முகம், குண்டு குண்டு கண்கள், இருபது வயதிற்கும். அவளது உடலோ மெலிந்து கை கால் குச்சி போன்றிருந்தது. அப்படியே கண்களை கழுத்துக்கு கீழாக கொண்டு வந்தவனுக்கு மூச்சே அடைத்து விட்டது. தன் மொத்த கொழுப்பையும் கொண்டு போய் அங்கேதான் வைத்திருப்பாள் போல என்றிருந்தது. அப்பா, பொண்ணுக்குண்டான லட்சணத்துல கொஞ்சம் தாராளம்தான் போல இவ. இடை இருக்கிறதோ இல்லையோ என்பது போல சந்தேகப்படும் அளவிற்கு இருந்தது. தாய் தகப்பன் இருந்து கவனிக்கிறதுக்கும் யாரும் இல்லாம தன்னைத்தானே கவனிச்சுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குதான் போல. அது அவளோட உடலே சொல்லுதே. பாவம் என்ன போல ஒருத்தி, இவளுக்கு ரெண்டு பேருமே இல்லை, எனக்கு அம்மா இல்லை. ஆனா அப்பன் கல்லு குண்டாட்ட இருக்கான், எனக்கே வில்லனா இருக்கான். எங்க ரெண்டு பாஸ் மட்டும் இல்லைனா எங்க அப்பா என்னை துப்பாக்கியால சுட்டே கொன்னுருப்பான். இப்படி தன்னுடைய வாழ்க்கையின் கருப்பு பக்கங்களை புரட்டி கொண்டிருந்தவனுக்கு தானாகவே தன் முன் மயக்கத்தில் இருந்தவளின் மீது ஏதோ ஒரு மெல்லிய உணர்வு தோன்றியது. அது எதனால் என்று தெரியாமல் பார்த்து கொண்டிருந்தான். இங்கோ நூறு அழைப்பினை தாண்டி போயும் கூட போனை எடுக்கவே இல்லை ஜெய். போனை எடுக்கவே கூடாது என்கின்ற முடிவோடுதான் தன்னுடைய லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருந்தவனுக்கு மெயில் வந்து விழுந்தது. அது அகல்விழிதான் அனுப்பியிருந்தாள். நீ போனை எடுக்கவில்லைனாலும் நான் உன்னை தேடித்தான் வருவேன். நாளைக்கு நம்ம சந்திக்கலாம் என்ன? பாய்டா மீசக்காரா, என் காதல் காரண்டா நீ என்று முத்தங்களை மலை போல குவித்து அனுப்பியிருந்தாள். அதை பார்த்தவனோ உடனே டெலிட் பட்டனை தட்டி அதை டெலிட் பண்ணிவிட்டு தன்னுடைய வேலையை தொடர்ந்தான். அவனது நெஞ்சத்தை இரும்பின் கதவு கொண்டும் கல்லினாலும் பூட்டு போட்டு இறுக்கமாக மூடி பூட்டி ஆறு மாதமாகிவிட்டது. அந்த பாறையில் தன்னுடைய பிஞ்சு நெஞ்சம் கொண்டு மோதி திறக்க வந்து கொண்டிருந்தாள் அகல்விழி. அவளை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு அடுத்த நாள் ஃபேக்டரிக்கு போவதற்காக எல்லாவற்றையும் எடுத்து வைத்துக் கொண்டிருந்த ஜெய்யின் மனதோ திடீரென்று தானாகவே பிசைய ஆரம்பித்து விட்டது. இது எதனால் என்று யோசித்தவனுக்கு, அந்த துரோகியை நினைச்சா இவ்வளவு ஃபீல் பண்றேன், அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லையே, அப்புறம் எதுக்கு இதயம் ஒரு மாதிரி என்ன மீறி துடிக்குது, என்ன சேர்ந்த யாருக்கோ எதுவாவது நடக்க போதோ, நம்ம தனுஷ் திவா ரெண்டு பேரையும் நல்லா கவனமா இருக்க சொல்லணும், எப்படியும் அடிபட்ட ரெண்டு ஓநாய்களும் எந்த அளவுக்கும் இறங்குவானுங்க என்று அவர்களை பற்றியே சுதாரிக்க சொல்ல வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருந்தவன் தன்னை பற்றி யோசிக்க தவறிவிட்டான். தொடரும். இதனுடைய அடுத்த அத்தியாயம் நாளை மாலை ஐந்து மணிக்கு வந்துரும். கேட்க தவறாதீர்கள் மக்களே. யுகயுகமாய் சமர்வீரா விடை பெறுகிறேன். நான் உங்கள் ஆர்ஜே தியா.